இந்த நாளிலும் ஒரு வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு இடைப்பட போகிறார். என்னை யாருமே மதிக்க மாட்றாங்க, எனக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்க மாட்றாங்க, என்னை ஒதுக்கி வச்சிருக்காங்க, இப்படியெல்லாம் நீங்க வருத்தப்படுறீங்களா? ஆண்டவர் ஒரு வார்த்தையை உங்களிடத்துல சொல்ல விரும்புறாரு. நீங்க விலையேற பெற்றவர்கள் அப்படின்னா மதிப்பு மிக்கவங்க, விலை உயர்ந்தவர்கள் நீங்க. ஏன் தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, 1 பேதுரு 1வது அதிகாரம் 19வது வசனத்துல, குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற ரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. நம்முடைய வாழ்க்கையில தலைமுறை தலைமுறையாய் வருஷம் வருஷமாய் இருக்கிறதான பாவ சாபங்கள்ல இருந்து நாம் விடுதலையாகும்படியாக பிதாவாகிய தேவன் அவருடைய சொந்த குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசுவை பலியாக நமக்காக மீட்கும் பொருளாக ஒப்பு கொடுத்தார். ஆம், இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த விலையேற பெற்ற ரத்தத்தை சிந்தி நமக்கு விடுதலை கொடுத்திருக்கிறாருங்க. தகுதி இல்லாத நம்ம இயேசு தகுதியாக்கி இருக்கிறார். விலையேற பெற்றவர்களா உங்களை மாற்றி இருக்கிறார்.